வணக்கம். ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கரில் அமைந்துள்ள அருள்மிகு யோக நரசிம்மர் ஆலயத்துக்கு தாங்க நாம் இப்போ வந்திருக்கோம். நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் அறுபத்தி ஐந்தாவது திவ்ய தேசமாக இந்த ஆலயம் விளங்குகிறதுங்க. சுமார் ஆறு அடி உயரம் கொண்ட மலையின் மீது தாங்க இந்த கோவில் அமைந்துள்ளது. இந்த ஆலயத்தில் உள்ள மூலவரை தரிசிக்க நீங்கள் ஆயிரத்தி முந்நூற்றி ஐந்து படிக்கட்டில் ஏறி சென்று தாங்க தரிசிக்க முடியும். சுமார் ஒரு ஏக்கர் பரப்பளவு கொண்டதுங்க இந்த ஆலயம். முதலில் பார்த்தீங்கன்னா அமிர்தவல்லி தாயார் சன்னதி உள்ளது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மூலவரான யோக நரசிம்மர் கிழக்கு நோக்கி யோக நிலையில் பக்தருக்கு காட்சி தருகிறார்கள்ங்க. இந்த ஆலயத்தின் தல வரலாறு என்ன கூறுதுன்னு பார்த்தீங்கன்னா, பக்த பிரகலாதனுக்கு காட்சி கொடுத்த மகாவிஷ்ணுவின் நரசிம்ம அவதாரத்தை தரிசிக்க ஏழு சப்த ரிஷிகளும் விரும்பினார்கள். ஆனால் அவங்க பார்த்தீங்கன்னா பக்த பிரகலாதனுக்கு காட்சி கொடுத்த உக்கிர கோலம் இல்லாமல் சாந்தமான கோலத்தை காட்சியளிக்க விரும்பினார்கள். ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா தவமும் இருந்தாங்க. அந்த உக்கிர கோலம் இல்லாமல் சாந்த நிலையில் மகாவிஷ்ணுவின் நரசிம்ம அவதாரத்தை தரிசிக்க தவம் இருந்தாங்க. அவங்களோட தவத்தை ஏற்று நரசிம்மர் பார்த்தீங்கன்னா யோக நிலையில் அவங்களுக்கு காட்சி தந்தாங்க. அந்த காட்சியை தான் இப்போ இங்கே வரும் பக்தர்களுக்கும் அருள் பளிக்கிறாருங்க. இந்த ஆலயத்துக்கு வரணும்னு நினைக்கிறவங்க ட்ரெயின்லையும் வரலாம், பஸ் வசதியும் இருக்குது. உங்களோட ஓன் வாகனத்துலேயும் நீங்கள் வரலாம். எல்லா வசதியுமே இருக்குங்க. ஏன்னா இங்கே ரயில்வே ஸ்டேஷன் ஸ்டா இருக்குது, பஸ் ஸ்டாண்டு இருக்குது, எல்லாமே இருக்குங்க. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா திருப்பதிக்கும் போகலாம், திருத்தணிக்கும் போகலாம். ஸோ இந்த திருத்தணி திருப்பதி போகிறோம் பிளான் பண்ணுறவங்க இந்த யோக நரசிம்மர் ஆலயத்தையும் ஒரு தடவை வந்து தரிசித்துட்டு செல்லலாம். இதாங்க பக்த பிரகலாதன் திருக்கோயில். கீழே பார்த்தீங்கன்னா மலையின் அடிவாரத்துலேயே பார்த்தீங்கன்னா பக்த பிரகலாதன் கோயில் தான் ஃபஸ்ட்டு இருக்குது. அவரோட தரிசித்து தான் நீங்கள் இங்கேருந்து வந்து உங்களோட தரிச இதுவை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும். மேலே மலையின் மீது ஏற ஆயிரத்தி முந்நூற்றி ஐந்து படி இருக்கும் மொத்தம் வந்து நீங்கள் ஏறி செல்லலாம். அப்படி இல்லைனா இப்போ ரோப் கயிறுன்னு ஒரு இது கொண்டு கொண்டு வந்திருக்காங்க அரசாங்கம், அதுலேயும் நீங்கள் பயணம் செய்யலாம். ஆனால் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி ஐந்து படிக்கட்டு ஏறி சென்று நம்ம தரிசிக்கிறது தான் ரொம்ப சிறப்பாக இருக்கும். வயதானவங்க ஏறி முடியாதவங்க இவங்கெல்லாம் வந்து கண்டிப்பாக அந்த ரோப் கயிறு பயன்படுத்தலாம். மற்றபடி முடியும்னு நினைக்கிறவங்க எல்லாம் இந்த ப படிக்கட்டுலேயே கூட பயணம் செய்யலாம். நாங்கள் முதல் முறையாக இந்த ஆலயத்துக்கு வந்தோங்க. இந்த ஆலயத்தை இதுக்கு முன்னாடி நாங்கள் தரிசனம் செஞ்சதில்லை. karthigai matham ஞாயிற்றுக்கிழமை நாங்கள் இந்த ஆலயத்துக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக இப்போது தரிசிக்கலாம்னு சொல்லிட்டு வந்தோம். ஆனால் பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்கவில்லை, அவ்வளோ கூட்டம் இருந்ததுங்க. கிட்டத்தட்ட மக்கள் பார்த்தீங்கன்னா ஆயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து தாங்க இந்த சாமியை தரிசனம் செஞ்சாங்க. நாங்கள் ரொம்ப அதாவது எதிர்பார்க்காம வந்ததுனால கொஞ்சம் ஷாக் ஆகிட்டோம், இவ்வளோ ஜனம் இருக்குன்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கல. அதாவது காலையில் ஒன்பது மணிக்கு நாங்கள் இப்போ மலையை இது படிக்கட்டு ஏற ஆரம்பித்தோம். மா சாயங்காலம் நாலு மணிக்கு தாங்க நாங்கள் வந்து சாமியே தரிசனம் செஞ்சோம். தண்ணி இல்லை, சாப்பாடு இல்லை, எதுவுமே இல்லாமல் அப்படியே தாங்க நின்றுட்டு இருந்தோம். ஏன்னா வந்து எதிர்பார்க்காம வந்ததுனால ஏதோ ஒரு பிளான் பண்ணி நாங்கள் வரல. சாமி போனதுமே நேராக சாமி கும்பிட்டுருவோம் ஒரு எண்ணத்தில் நாங்கள் வந்துட்டோம். ஏன்னா இதுக்கு முன்னாடி இந்த ஆலயத்தை பற்றி நாங்கள் சாமி பற்றி மட்டும் தான் கேள்விப்பட்டோம் வண்டி இது படிக்கட்டு இது இவ்வளோ நேரம் ஆகும், இது ஏதாவது இந்த கார்த்திகை மாத விசேஷம் என்பதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. ஸோ பரவாயில்ல. ஆனால் நம்ம வந்து நம்ம யோக நரசிம்மரை தரிசித்துட்டோம். அது ஒரு சிறப்பான காட்சி. அதாவது முதல் முறையாக வரும்போதே பார்த்தீங்கன்னா அவரோட கண் திறந்து எங்களுக்கு பா பார்த்து காட்சி கொடுத்தார். அதுதாங்க இந்த தல தல இந்த கோயிலோட ஒரு சிறப்பு பார்த்தீங்கன்னா அதுதான். அதாவது karthigai matham மட்டும்தான் பார்த்தீங்கன்னா இவர் கண் திறந்து பக்தர்களுக்கு காட்சி தருவார். மற்ற பதினோரு மாதமும் வந்து யோக நிலையே பார்த்தோன்னா அமர்ந்தவாறு கண் மூடிக்கொண்டு தான் காட்சி தருவார். karthigai matham பார்த்தீங்கன்னா யோக நிலையில் பார்த்தீங்கன்னா கண் திறந்து நமக்கு காட்சி தருவாருங்க. அதனால தான் பக்தர்கள் கூட்டம் பார்த்தீங்கன்னா அந்த karthigai matham மட்டும் அதிகமாக வராங்க இந்த ஆலயத்துக்கு. வழி நெடுக்கிலும் பார்த்தீங்கன்னா குரங்கு தாங்க அதிகமாக இருக்கும். அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் கொண்டு வர தின்பண்டங்களை சா கொடுக்கலாம். சில பேர் சில சேட்டை பிடிச்ச குரங்குலாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் கொண்டு வர உங்களோட தின்பண்டங்கள்லாம் பிடுங்கி சாப்பிட்றோம். உங்களோட பேக்கு எல்லாமே வந்து அவங்க சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா கையில் வந்து ஸ்டிக்கோடு வராங்க, நடந்து வரத்துக்கு முடியாதவங்களாம் வந்து அது கொஞ்சம் இது பண்ணால் கூட ரொம்ப சில குரங்குலாம் ஆக்ரோஷமாக நடந்துக்குது. இந்த ஆலயத்தை நீங்கள் மேலே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இன் அவுட் இருக்குது பாருங்கள். இதில் பொது தரிசனத்துக்கு போனீங்கன்னா ரைட் சைடில் நீங்கள் போகணும். லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா மேலேருந்து கீழே இறங்கி வரவங்க வருவாங்க. பாதி தொலைவு, அதாவது ஒரு ஏழ்நூறு படி ஏறினோடனே பார்த்தீங்கன்னா இதை வச்சுருக்காங்க, இந்த போர்டு வச்சுருக்காங்க. இங்கே மேலேருந்து பாருங்கள், இந்த காட்சியை பாருங்கள். சுற்றி இருக்கிற கிராமத்தையும் இந்த ஊர் எல்லாமே பாருங்கள். பசுமையாக எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், காட்சி தருகிறது. நீங்கள் இந்த ஆலயத்துக்கு பார்த்தீங்கன்னா முதல் முறையாக வரணும்னு பிளான் பண்ணுறவங்க உங்களுடைய உங்களை முதல்ல நீங்கள் இப்போ உங்களோட மனசையும் உங்களோட உடல்நிலையும் பார்த்து பிளான் பண்ணி வாங்க. ஏன்னா ஆயிரத்தி முந்நூற்றி ஐந்து படிக்கட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஏறணும். அதாவது இந்த karthigai matham தவிர மற்ற மா மாதத்தில் மற்ற நாட்கள்லாம் நீங்கள் வரும்போது பார்த்தீங்கன்னா காலியாக தான் இருக்கும். அந்த karthigai matham மட்டும் தான் இங்கே வந்து ரொம்ப விசேஷமானதான். எங்களுக்கே தெரியாது, நாங்களும் <clears throat> plan பண்ணாமல் தான் வந்துட்டோம். வந்த பிறகு தான் தெரியும் இவ்வளோ ரஷ் இருக்குன்பது. மக்கள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டாங்க. ஏன்னா ஜனம் ஓவர் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்களும் கண் எதிர்க்க பார்த்துட்டோம். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது நா ஏழு மணி நேரம் எங்களோட பயணம் இருந்ததுங்க. காலைல ஒன்பது மணிலேருந்து சாயங்காலம் அஞ்சு மணி தான் கீழே நாங்கள் இறங்கணும்னா பார்த்துக்குங்க. இந்த ஆலயத்தை இன்னொரு என்னென்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா இங்கே ஃபுல்லாகவே நிழற்கூடை போட்டிருக்காங்க. அதனால் வெயிலுன்னு தாக்கம் எதுவுமே இல்லை. கொஞ்சம் நமக்கு அது நிழல் இருக்கிறதுனால கொஞ்சம் பிரச்சனை இல்லாமல் இருந்தது. ரொம்ப அருமையான ஒரு தரிசனம் தாங்க. பொறுமையாக காத்திருந்து எப்படியோ ஒரு வழியாக தரிசனம் செஞ்சிட்டோம். இதாங்க ராஜகோபுரம். இந்த ராஜகோபுரத்தை வழியே தான் நீங்கள் மேலே ஏறி சென்று போனீங்கன்னா உள்ளே போனதுமே பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் போவோம். ரைட் சைடில் போனீங்கன்னா ஃப்ரீ தரிசனம் இருக்குது. அது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ருபீஸ் தரிசனமும் இருக்குது. நீங்கள் ஃப்ரீ தரிசனமும் போகலாம், டுவெண்ட்டி ருபீஸ் தரிசனமும் போகலாம். இந்த ரோப் கயிறுலாம் அது வந்து பாருங்கள். அந்த ரோப் கயிறு போ நீங்கள் போகணும்னு நினைக்கிறவங்க பார்த்தீங்கன்னா காலையிலேயே வந்துடணும். ஏன்னா ஆயிரம் பேருக்கு தான் வந்து இதில் அலோடு ஒரு நாளைக்கு. ஸோ நீங்கள் சீக்கிரமாக வந்தீங்கன்னா அந்த அவங்க டைம் கொடுத்துருவாங்க. உங்களுக்கு அந்த டைமில் நீங்கள் மேலே போய் தரிசனம் பார்த்துட்டு வந்துடலாம். ரோப் கயிறில் போகிறவங்க ஒரு ஆளுக்கு பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா வாங்குறாங்க. மேலே போகிறதுக்கு ஐம்பது ரூபா, கீழே இறங்கிறதுக்கும் ஐம்பது ரூபா. நீங்கள் விசேஷ நாட்கள் மட்டும்தான் கொஞ்சம் ரஷ்ஷாக இருக்கும். மற்ற நாட்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக தான் இருக்கும். ஸோ நீங்கள் மேலே ஈஸியாக போய் பார்க்கலாம். ஆனால் முதல் முறையாக வரணும்னு பிளான் பண்ணுறோம் இந்த ஆலயத்துக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் படிக்கட்டுலேயே முடிஞ்ச அளவு நடந்து போய் தரிசிக்க பாருங்கள். ஏன்னா நம்ம தொன்று தொட்டு வரும் அந்த பழக்கம். அதுதான் வந்து படிக்கட்டில் போய் பார்க்கணுன்னு தான் நம்மளோட வழக்கம். இப்போ தான் வந்து ரோப்கேர்லாம் விட்டுருக்காங்க. அது ஏன்னா முடியாதவங்க, வயசானவங்க நிறைய பேர் முடியாதவங்களாம் அந்த சாமியை தரிசிக்க முடியாமல் நிறைய பேர் போயிடுறாங்க. உடல்நல சரியில்லாதவங்க அவங்களாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இது ஒரு நல்ல இதுவாக தான் இருக்குது ரோப்கேர்லாம் வந்து. ஏன்னா அவங்களும் வந்து சாமி தரிசிக்கணும்ல, நல்லா இருக்கிறவங்க மட்டும் தரிசிச்சா போதாது, நல்லா இல்லாதவங்களும் வந்து அந்த நரசிம்மரை தரிசிக்கணும் ரொம்ப விருப்பப்படுவாங்க. ஸோ அவங்களுக்கு இது ஒரு நல்ல வசதியாக தான் ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. karthigai matham முழுவதுமே இந்த ஆலயம் ரொம்ப விசேஷம் என்பதனால் பார்த்தீங்கன்னா நிறைய பக்தர்கள் வேண்டிக்கிட்டு அவங்க வேண்டுதலுக்காக பார்த்தீங்கன்னா அன்னதானம் நிறைய தராங்க. அதாவது மலையடி ஓரத்தில் பார்த்தீங்கன்னா கீழே எல்லாமே இடத்துலையும் பார்த்தா அங்கங்கே தராங்க அன்னதானம். நீங்கள் அந்த அன்னதானம்லாம் சாப்பிட்டு பொறுமையாகவே மேலே ஏறி வாங்க. ஏன்னா நீங்கள் ஆயிரத்தி முந்நூற்றி ஐந்து படிக்கட்டு ஏறணும், உங்களுக்கு எனர்ஜி இருக்கணும். உங்கள் குழந்தைங்க யாரும் பட்னியெல்லாம் வந்துடாதீங்க மேலே வரும்போது. ஏன்னா மேலெல்லாம் சாப்பாடு எங்கேயும் நீங்கள் எதிர்பார்க்க முடியாது, கீழே மட்டும் தான் சாப்பாடு தர்றாங்க அன்னதானம் எல்லாமே வந்து. ஸோ அங்கேயே ஹோட்டல்லாம் கூட இருக்குது. ஆனால் அன்னதானம் நிறைய இடத்துல தரதுனால உங்களுக்கு அதுவே சரியாக போயிடும். அங்கே வரும்போதே சாப்பிட்டு மேலே ஏறி வாங்க. அப்படியே உங்களோட கையில் வந்து வாட்டர் can எதனா இருந்தால் தண்ணியெலாம் கூட கொண்டு வந்துடுங்க. ஸோ கண்டிப்பாக எல்லோரும் வந்து மேலே வந்து நரசிம்மரை தரிசித்து போங்க. ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நரசிம்மா, லக்ஷ்மி நாராயணா போற்றி போற்றி.